தீர்மானம் எழுதிட்டாங்களா?
என்ன நடக்கும் எதையாவது சொல்லுங்க.
ஆ?
நேற்று எழுதுனா
வேற ஞாயிற்றுக்கிழமை சொல்றாங்க.
ஞாயிற்றுக்கிழமைக்கு அவங்க அங்க என்ன தீர்மானம் வந்தாலும் அவசரமா பாஸ் பண்ணி கேட்டாங்களோ அது
பாதி எழுதிருக்காங்க சார்.
சார், நீங்க எழுதி தர, நீங்க எழுதி
கொடுத்துருக்கு.
இது எழுதல, இதுல இந்த எது எழுதுனா அதை சொல்லிருக்கல, அதான்.
தந்தீங்க இல்லையா? அவங்க எழுதி தராங்களா சார்?
அவங்க எழுதி வச்சுட்டாங்க. ஆனா தீர்மானத்துல முக்கிய
அதாவது
நேற்று
இங்க ஒண்ணே ஒண்ணு, தீர்மானம்
ஞாயிற்றுக்கிழமை இங்க பாருங்க, நீங்க 107 தீர்மானம் போட்டா ஒரு ராத்திரில உட்காந்து எழுத முடியாது சொல்லியாச்சாமா.
எப்படி அப்படி நீங்க ஏன் வச்சீங்க சப்ஜெக்ட்?
107 தீர்மானத்தை உட்காந்து ஒரே ராத்திரி உட்காந்து எழுத முடியுமா? சப்ஜெக்ட் நான் இனிமே அப்படிதான் வைக்க போறேன். இனிமே வந்து தேவையா என்ன வந்து நடக்க முடியுமோ, நடக்க சாத்தியமோ அதை மட்டும் தான் நான் வைக்க போறேன்.
எப்படி
நடைபெறதுக்கு சாத்தியம் இல்லாத பொருளெல்லாம் நான் எடுத்துட போறேன்.
நீ எழுத முடியாதுன்னு சொல்லி அப்ப எழுதிதாங்க. நீங்க என்னையால அப்படி எழுத முடியாது, 20 நாள் கழிச்சு தான் எழுத முடியும்னு சொல்லுங்க.
107 சரி, சனிக்கிழமை வந்து லீவு. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு முக்கியமான 4 தீர்மானம் செந்தில் சார் கேட்டது. அப்புறமா வந்து கமிஷனர் போறேன்றனால ஒரு 4 தீர்மானம் அவசரமா எழுதி வாங்கி கையெழுத்து வாங்கி வச்சுக்குது. அப்புறமா திங்கக்கிழமை கேட்டதுக்கு கமிஷனர் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க.
74வது தீர்மானத்தை எழுதி மெட்ராஸுக்கு கொண்டு போறதுக்கு 74வது தீர்மானத்தெல்லாம் எழுதிருக்கீங்க. நீங்க கொண்டு வந்த தீர்மானத்தை அவ்வளோத்தையும் சப்ஜெக்டை நிரப்பிருக்கீங்க.
74 தீர்மானம் எங்க போட்டோம்? 74 தீர்மானம் யாரு போட்டு?
அந்த உப்பளத்தை கலெக்டர் கொடுக்கறத நீங்க எழுதிருக்கீங்க.
ஆமா, கலெக்டர் தான் கொடுத்தேன்.
அதே மாதிரி நீங்க இன்னொரு தீர்மானம் கொண்டு வந்ததை எழுதிருக்கீங்க.
கலெக்டர் கொடுத்து திங்கக்கிழமை கலெக்டர் கொண்டு போயிட்டேனே.
ஏங்க அதை மட்டும் எழுதி போனா என்னங்க அர்த்தம்? அப்ப உங்களுக்கு தேவையான தீர்மானம் நடந்திருக்குமா?
அது இல்ல இல்ல மரத்தை இல்ல இல்ல மரத்தை
முடியாது. கமிஷனர்
உங்க பேச்சு சரியில்லை, மொத்தத்துல சொல்றேன்.
இல்ல இல்ல நான் மரத்தை வெட்டுறதுக்கு வந்து
கமிஷனரே திங்கக்கிழமை
லேட் ஆயிடுச்சு, நிறைய இருந்துச்சுன்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம்.
உங்க தீர்மானத்தை உங்க நீங்க கொண்டு வந்து
ஏன் தீர்மானம், ஏன் தீர்மானம், என் வீட்டு விஷயத்துக்கு எழுதுனீங்க?
உங்க வீட்டு விஷயமா வீட்டு இல்லையா, நீங்க கொண்டு வந்த பர்டிகுலரா நீங்க கொண்டு வந்து
ஏன் தீர்மானம், என்ன
அஜெண்டா நீங்க தானே கொண்டு வந்தீங்க.
என்னங்க பேச்சு பேசுறீங்க?
என்ன தீர்மானம்?
உங்க வீட்டு வேலைக்காரனா நாங்க? உங்க வீட்டு வேலைக்காரனா நாங்க?
எங்க வீட்டு விஷயத்துக்கு உட்காந்துக்குது.
கத்துறீங்க பெருசா, என்ன கத்துறீங்க?
என் வீட்டு விஷயத்துக்கு பண்ணிட்டீங்க.
என்ன என் வீட்டு விஷயம் பாருங்க. நீங்க கமிஷனர் ஒழுங்கா பேசுங்க.
எனக்கு எனக்கு தீர்மானம் அந்த மரத்துக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஆர்டிஓக்கு தீர்மானம் வேணும்னு சொல்லிட்டு தீர்மானம் கேட்டேன்.
சும்மா கத்துறது நான்
இது வந்து எழுதலைன்னு சொல்லி எனக்கு தந்திருக்காரு.
சரி, 5 நாள் ரசீது ஏன் வச்சுக்கணும்? அதை கேளுங்க. 5 நாள் ரசீதை ஏன் எங்களுக்கு தீர்மானம் எழுதி
அப்போ வீடியோ அனுமதி உண்டு.
அது அவர் தான் பதில் சொல்லணும்.
அது அங்கே இருக்கணும்.
அவரை கேட்க சொல்லுங்க. ஏன் ரசீதை எடுத்து கேட்க சொல்லுங்க.
சாமி பாய், வீடியோ அனுமதி இல்லை, வீடியோ எடுக்கீங்க.
உட்கார்ந்து அனுமதி இல்லைன்னு சொல்லி நீங்க ஆபீஸ்ல இருந்து
அவர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களே. இவ்வளவு நேரம் டயத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல, வீடியோ அனுமதி இருக்கா?
நீங்க எந்த அனுமதி பண்ணீங்க சொல்லியாச்சு.
10:30 மணி மீட்டிங்க, 10:30 மணி மீட்டிங்கு,
இந்த மாதிரி கற்பனை பேச்சுக்கலாம், அனாவசியமான பேச்சுக்கலாம் இடம்
கமிஷனர்,
10:30 மணி மீட்டிங்கு.
இருக்காதீங்க.
வீடியோ அனுமதி இருக்கா? வீடியோ அனுமதி இருக்கா?
10:30 மணி யாருக்கு தெரியும்?
வீடியோ அனுமதி உண்டா?
10:30 மணிக்கு ஏன் வர்றாரு?
10:30 மணி யாருக்கு தெரியும்?
எதுக்கு இருக்காரு?
அவர் இருக்காருங்க, அவர் இருக்காருங்க.
எதுக்கு இருக்காரு? கமிஷனர் சார், வீடியோ அனுமதி
எப்ப வந்தாரு கவுன்சிலர்?
விவரம் வேணும், அவ்வளவுதான்.
உண்டா?
அவர் வந்தாதான் ஆரம்பிக்கணும். ஆமா,
சாமி, பெரிய மனுஷனுக்கு இது
போன ட்ரிப்பே இப்படிதான் சொன்னாங்க.
பெரிய மனுஷனா 10:30 மணி மீட்டிங் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் போய் ஜெராக்ஸ் எடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் வரேன்.
என்ன நீங்க எதையாவது என்ன பேச்சு பேசுறீங்க?
ஆமா
எப்படி பேசாங்க? என்ன பேச?
கமிஷனர் சார்,
விஜய் வளையல்
ஆமா
வீடியோ அனுமதி உண்டா?
வந்து நிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். எங்க சொல்லுங்க.
எதுக்கு உட்கார்ந்து
விஜய் வளையல் வந்து நிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிக்கலாம்.
என்னைக்கு என்ன எனக்காண்டியா?
ஆமா ஆமா, விஜய் வளையல் வந்து நிக்கிறாரு, வந்து
எனக்காண்டி வெயிட் பண்ணீங்களா?
நீங்க எத்தனை லேட்டா வந்தீங்க?
நிக்கிறாரு, வெயிட் பண்ணிக்கலாம்.
அப்ப அதே ஒரு நாள் 10:30 மணிக்கு நீங்க தான் லேட்டா வந்தீங்களா?
என்னைக்கு வெயிட் பண்ணோம்?
வந்திருக்கேன், வெயிட் பண்ண இல்லையா? இந்தா
என்னைக்கு
இல்ல, ஒரு நாள் பண்ணல.
வர்றாரு, இந்தா வர்றாரு, வந்து நிக்கிறாரு, வந்து நிக்கிறாரு, வந்து நிக்கிறாரு.
சிவனா சிவனா ஒரு நாள் இல்ல, ஒரு நாள் பண்ணல.
நான் என்னைக்கு எனக்கு அபிஷியல் கூட்டத்துக்கு என்னைக்கு நான் வெயிட் பண்ண
அதுதான்.
கமிஷனர்,
வச்சது இல்ல.
அது மாநாடு கூட்டத்துல
உங்களுக்கு பவர் இருக்கா இல்லையா?
அபிஷியல் கூட்டத்துக்கு
எதுக்கு எடுக்கிறீங்க போன?
இங்க பாருங்க, சப்ஜெக்ட பத்தி பேசுங்க.
என்னைக்கு
பேசி முடிங்க, பேசி முடிங்க.
ஏங்க அப்ப எப்பதாங்க பேசுறீங்க? இதே தப்பா எப்ப கேக்குறீங்க?
எங்க தடுக்க? நீங்க நகராட்சியில எதை செய்யணுமோ அதை சொல்லுங்க.
எப்படி உங்க ரூம்ல கேட்க முடியும்?
மீடியா நான்
எப்படி ரூல்? அஜெண்டா புக்கு கேட்டா நீங்க என்னமா பேசுறீங்க?
சப்ஜெக்ட்
சப்ஜெக்ட பத்தி பேசுறேன்னா அஜெண்டா புக்க பத்தி கேட்டா அது சப்ஜெக்ட் இல்லையா? அப்ப எதுக்கு கூட்டம்? கூட்டத்துக்கு நிப்பாட்டுங்கப்பா.
அது உங்க இஷ்டம் சார்.
எது உங்க இஷ்டம்?
நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னமா ஏன்
அஜெண்டா எழுத முடியாததுக்கு எதுக்கு கூட்டம் வச்சிருக்கீங்க? உங்களுக்கு அஜெண்டா எழுத முடியல, எதுக்கு கூட்டம் நடந்து?
5 நாள் நசீரை கூப்பிட்டு 5 சார், நீங்க நசீரை கூப்பிட்டு 5 நாள் மினிட் புக்கை நீங்க வச்சுட்டான்னு கேளுங்க.
சார் நான் கேட்கறேன், நான் கேட்கறேன்
இந்த கூடு கூடு நசீர் கூடு, நசீருங்களா?
திங்கட்கிழமை உட்காந்து 5 நாள் ஏன் வச்சுதான் கேளுங்க.
ஏன் 5 நாளா வாண்ட எதுக்கு வந்து மினிட் புக்கு?
சார்.
நீ தானே வீட்டுக்கு கொண்டு போனியா புக்கு?
ஏண்டா இங்க பவர் யாருமே கமிஷனருக்கே பவர் கிடையாது.
எதுக்கு வீட்டுக்கு அவங்க கேட்காம புக்கை வீட்டுக்கு கொண்டு போனியா?
என்ன செய்ய முடியும்?
எதுக்கு?
அப்ப எதுக்கு போங்க, கூட்டம் எதுக்கு?
கமிஷனருக்கே பவர் கிடையாது.
எதுக்கு போக வேண்டியதா?
சார்
கமிஷனருக்கே பவர் இல்லை. அப்ப என்ன பண்ண முடியும்?
நசீரை கூப்பிட்டு, நசீர் தான் என்ன கூப்பிட்டு தந்தா வேண்டாம்.
இப்போ சார் தான் கெஞ்சிட்டு இருக்காரு, என்ன செய்ய?
நீ எதுக்கு அவங்க வீட்டுக்கு கொண்டு போனா?
சார் தான் கெஞ்சுறாரு.
சார் தானே கெஞ்சிட்டே இருக்க முடியும் சார். நான் தான் அன்னைக்கு எல்லாம் எழுதி கொடுத்து ரத்து பண்ணியாச்சு, திருப்பி திருப்பி எழுதி என்ன அர்த்தம் வீடியோ ரெக்கார்டை ரத்து பண்ணி தான் கொடுத்தாச்சுல.
அதை ரத்து பண்ண அதான் அதுக்கு தீர்மானம் என்ன எழுதிருக்காங்கன்னு பாருங்க.
சார் வீடியோ எடுக்கணும்னு இருக்கு.
ஒத்துழைப்பு எழுதி வச்சிருக்காங்க.
எதுக்கு வீடியோ கேட்கணும்னு அப்ப நாங்க வெளியே
ஒத்துழைப்பு எழுதி வச்சிருக்காங்க.
அந்த லெட்டர் இல்லைங்கிறனால அந்த இடத்துல நீங்க ஒத்தி வைக்கன்னு தான் சொன்னீங்க.
போட்டுமா?
எந்த லெட்டர் இல்லைங்க, நான் கொடுத்தேங்க.
என்னப்பா இது?
லெட்டர் நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன்.
நானே ரத்துன்னு கொடுத்தேன்.
அதாவது வீடியோ விஷயத்தை வந்து ஒரு ரத்துன்னு தான் எழுதிக்குது.
அம்மா
நீங்க வந்து மீடியா விஷயத்தை வந்து அந்த லெட்டர் இல்லாதனால ஒத்தி வைக்க நீ சொல்லல, ஒத்தி வைக்கன்னு தான் சொன்னீங்க.
மீடியா விஷயத்தை வந்து நான் தான் சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? நான் சொன்னேங்க, நான் சொன்னேன்.
அதுக்கப்புறம் ஹை லெவல் விஷயம் வரும்போது சாமி என்னன்னு கேட்டாரு.
உரிமை இருந்தால், உரிமை இருந்தால் தீர்மானம் வச்சு கொண்டு வாங்கன்னு சொன்னேன்.
வீடியோவா
உரிமை இருந்தால் தீர்மானம் வச்சு கொண்டு வாங்க அப்படிதான் நான் சொன்னேன்.
அது ரெண்டாவது சப்ஜெக்ட்ல நீ அப்படி சொல்லல.
மூணாவது சப்ஜெக்ட்டுங்க, அது மூணாவது சப்ஜெக்ட்டுங்க.
ஹை லெவல்
இப்ப என்னங்க எனக்கு கூட்டம் நடக்கணும் போகணுமா?
கூட்டத்தை நடக்குதுன்னு நினைச்சப்ப மீட்டிங் புக் எழுதலன்னு அதுக்கு என்ன நீ பேசுற? அதுக்கு அவங்க என்னமோ அவங்க வீட்டு வேலைக்காரங்க மாதிரி பேசுறாங்க. சார் இதுக்கு பதில் சொல்லுங்க சார். நசீர்கிட்ட ஏன் சார் புக்கு கொடுத்தீங்க?
சார்
என்ன சார் நடக்கு சார்? உங்க நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்க சார்.
அடுத்த மீட்டிங்ல வேணா
அடுத்த மீட்டிங்லாம் வேண்டாம் சார்.
சார்
அப்போ ஒவ்வொரு மீட்டிங்ல ஏதாவது வேலையா போச்சா?
கூப்பிட்டு கேளுங்க சார். நீங்க
நான் ஒரு வாரம் நானும் இல்லை சார், நான் சென்னையில தான் இருந்தேன்.
அப்ப எப்படி உங்களுக்கு மீட்டிங்
கேளுங்க,
நான் இருக்கிற
புக்காம போச்சு
எப்படி போச்சு சார்?
அவசரமா போகுது.
அப்போ சார் மினி புக் அப்புறம் எப்படியா போச்சு
சார்? உங்கள்கிட்ட உள்ள மீட்டிங் புக் அவன்கிட்ட எப்படி போச்சு?
நான் எதாவது எழுதுனா சப்ஜெக்ட் எழுதி கொடுத்துட்டேன்.
ஐயோ, நீங்க சின்ன பிள்ளையா பேசுறீங்க சார்.
நான் சின்ன பிள்ளை வேலை நீங்க.
அப்புறம் என்ன சார்? சார் அப்ப நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்க, அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் புக்ல அப்ப நாளைக்கு டேட் நேற்று டேட்டை போட்டு எழுத சொல்லுங்க.
ஆமா
எழுதுற டேட்டை போடாது.
அப்ப யார் மேல தப்பு? நீ அவங்க போய் சொல்றாங்களா, நீங்க போய் சொல்றீங்களா?
சார்? நீங்க தானே ரெக்கார்டு இருக்கு.
நேற்று எழுதுற ஸ்கூல் பாடத்துல எழுதுல நானும் வந்து தான் போனேன்.
அப்ப ஏதாவது முடிவு சொல்லுங்க.
அவங்க என்ன லெட்டர் எழுதிருக்காங்க பாருங்க மினி புக்ல.
சார், நேற்று என்னென்ன சப்ஜெக்ட் எழுதுனா நான் சொல்றேன்.
அவங்களுக்கு 110 கதை எழுத முடியாதா?
எங்க சார் மினி புக் கொண்டு வாங்க சார்.
எழுதுற ஸ்கூல் பாடமே எழுதுற மாதிரி எழுதிக்கிறாங்க.
நசீரை கூப்பிட்டு கேளுங்க, அவன் ஏன் வச்சிருந்தான், அவன் கையில எப்படி சார் போச்சு?
நசீரே, உன்கிட்ட எப்படிப்பா மினிட் புக் வந்துச்சு?
மூணு நாள் அந்த நெட்ல ஏற்றணும்னு சொல்லி எழுதிருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு அடுத்து அன்னைக்கே கொடுத்தாச்சு கூட்டத்துக்கு.
அவன் வீட்டுக்கு நீ தானே கொண்டு போனீங்க, எதை கொண்டு போனாவா?
நான் கிடையாது.
ஆ? அப்ப எப்படி மீண்டும் நடந்து போயிட்டாங்கிறது? அந்த ஒண்ணு நான் போய் வாங்கிட்டு வந்தேன்னா தலைவி சொல்றாங்க, மீனா போட்டோ பிடிச்சிட்டு இருக்கான்னு நினைக்க
அவர் என்னைக்கு எடுத்து போனாரு?
சார், நேற்று தான் சொன்னாரு அந்தோணி, நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
வரும்போது நான் தான் வாங்கிட்டு வந்தேன், தலைவி தந்து விட்டாங்க. நீ
அப்போ போட்டோ எடுக்கணுங்கிறதுக்காகவே கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு?
போட்டோ எடுக்கிறதுக்காகவே நம்ம வேணாம்னு சொல்லியும் கொண்டுட்டு வந்து போட்டோ எடுக்க வச்சுட்டு சும்மா பேசாங்க.
நாங்க யாருமே பிடிக்கல, நாங்க யாருமே பிடிக்கல. ரோட்ல உள்ள ஒருத்தன் சொல்றான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டோ எடுக்கணுங்கிறதுக்காகவே மினி புக்கை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து நான் வேணாம்னு
யாருமே
என்ன செய்யலாம்?
சொல்லத்தக்கன கொண்டுட்டு வந்து நான் வேணாம்னு சொல்லத்தக்கனையே எடுத்துட்டு போயிட்டேன்.
என்ன செய்யலாம்?
சொல்றாங்க, எடுத்து கமிஷனருக்கே பவர்
நீங்க சொல்லுங்க,
இல்ல
தான் சொல்றாங்க.
நீங்க சொல்லுங்க.
போட்டோ எடுத்து
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அந்த பொருள் இருக்குண்ணா ஐடியா
ஒரு 3பா.
ஒரு மூணு வந்து என்ன சார் இருக்கு?
என்ன மேடம் இதுக்கு என்ன மேடம் சொல்றீங்க? எல்லாரும் தீர்மானம் கொண்டு சேர்த்து திருப்பி திருப்பி அவர் வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கோம், அவர் வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காரு. அப்ப என்ன கதை சொல்றீங்க?
ஒத்தி வைப்பு போட்டிருக்கு.
ஆமா,
நான் ஒத்தி வைப்புலாம் சொல்லலப்பா.
ஆமா, அந்த லெட்டர் இல்லைங்கிறதுனால அந்த இடத்துல ஒத்தி வைக்கதான் சொன்னா. நீங்க என்ன
ஒத்தி வைக்க சொல்லலைங்க. ஏன் எல்லாரும் இருந்தீங்களா இல்லையாங்க?
என்ன என்னங்க அது?
இது வேற விஷயம்.
சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்குது. கமிஷனர் பவருங்கிறாரு.
சாமி உங்க கொண்டு வரல, பார்க்க முடியும்.
என்ன அர்த்தம்? யாருக்கு பவர் இருக்கு?
சொல்லி
நான் ரத்து நோட்டு எழுதி கொடுத்தேன்.
அது ஓகேங்க. இந்த
உங்களுக்கு நோட் புக் எங்க? பேப்பர்
நான் என்ன சொன்னேன், அதாவது வந்து அவங்களுக்கு வந்து உரிமம் இருந்தால், லைசன்ஸ் இருந்தால் தீர்மானம் வச்சு அவங்க வந்து வரட்டும்.
இதெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து மஞ்சள் மாத்திரம் இல்ல. இங்க பாரு, அது எத்தனாவது பேஜ்ல பேசினாரு நீங்க?
என்னது மூணாவது சப்ஜெக்ட்டுங்க.
மூணாவது பேஜ்ல வந்து அந்த லெட்டர் இல்லைங்கிறதுனால ஒத்தி வைக்கணும்னு சொல்லிருக்கீங்க.
மூணா அதுக்கு ஒரு லெட்டர் தந்துருங்க, அதுக்கு ஒரு லெட்டர் தந்துருக்குங்க. கலெக்டர் ஆபீஸுக்கு போன லெட்டர், ஒரு லெட்டர் எடுத்து கையில கொடுத்தேங்க, ஜெராக்ஸ்.
கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு லெட்டர் தந்திருக்கான்.
அதுக்கப்புறமா வேற சப்ஜெக்ட் வரும்போது தான் சாமி நான் பேசினேன்.
இல்ல இல்ல இல்ல
அதுக்கப்புறம் வேற சப்ஜெக்ட்
அந்த லெட்டர் எல்லாம் நீங்க வைக்கணும்னு சொன்னாரு.
இல்ல இல்ல இல்ல.
லெட்டர் எல்லாம் நீங்க வைக்கணும், நான் வைக்கலாம்.
ஏ லெட்டர் நான் அனுப்புனேங்க இங்கேருந்து அங்க சிந்து சார், இங்கேருந்து ஒரு லெட்டர் நான் அங்க கொடுத்தேன்.
இது கொடுத்தா ரத்தாகுமா கொடுத்தா ரத்தாகுமான்னு கேட்டாங்க.
அதுக்கு
இது எப்படி கொடுக்கணும்னு சொன்னேன். சனி எடுக்கவே
சார் அடுத்த கூட்டத்தில் வாங்க சார், அவர் அவசரம் வாங்க.
சார், அடுத்த கூட்டத்தில் சப்ஜெக்டை பேசுங்கம்பாங்க. மினிட் புக் எழுதாது சப்ஜெக்ட் கிடையாது. சப்ஜெக்ட் தான் பத்தி பேசுங்க. மினிட் புக் எழுதாட்டா கேட்டாலும் சப்ஜெக்ட் கிடையாதா?
என்னத்தை எழுத
இதெல்லாம் அந்த இடத்துல உட்காந்து திரிச்சு எழுதுறது இல்ல.
என்னத்தை கொடுத்துங்க, என்ன செய்ய? எங்க வந்து கவுன்சிலுக்கு மதிப்பு கிடையாதுங்க. இருந்து காணியருக்கு பவரும் கிடையாது. அவர் கெஞ்ச தான் தெரியும் அவருக்கு. ஏன்னா கவுன்சில் இல்லாமல் மீட்டிங் நடக்கும், வீடியோ எல்லாம் மீட்டிங் நடக்காது. இப்போ அதான் பிரச்சனை. சட்டத்தை அனுமதிச்சா எடுங்க, தீர்மானம் பண்ணி எடுங்க, எந்த தப்பு இல்லை.
சார் அது தெரியுது சார்.
அனுமதிக்காத
எங்க லெட்டர் அப்படி
மினிட் புக்கு எப்படி
ரூல் கேட்டா
எங்கெல்லாம் அனுப்பணும் அங்கேயே
சார் போச்சு?
யாராவது சொல்லுவாங்க, என்ன
அனுப்பணும்.
அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
பண்ணலாமா?
அவங்க நான் எங்கிட்ட கூட திணிச்சாங்க, போட்டோ எடுக்கிறக்காண்டு அனுப்புனாங்க. இப்படி ஒரு பச்சை போய் சொல்லும்போது நம்ம என்ன செய்ய முடியாது?
இல்லை, அனுமதிங்க, அனுமதிச்சு பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
ஸ்பெஷல் கூட்டத்துக்கு தேவையா? இதெல்லாம் தேவையா?
வீடியோ அனுமதிச்சு பண்ணுங்க.
வீடியோ தேவையா?
வேலை போட்டு அதுக்கப்புறம் பேசு.
என்ன செய்யறது?
ஸ்பெஷல் கூட்டம் ஒரு சப்ஜெக்ட் 6 மாசம்னு சொல்லிட்டு வெளியே போக போறோம்.
ஆமா.
தயவு செய்து எடுக்காதங்க. உங்கள்கிட்ட தான் சொல்றாங்க.
இதே வீடியோ.
தயவு செய்து எடுக்காதங்க, எடுக்காதங்க. வெளியே கொண்டு போங்க, வெளியே கொண்டு போங்க சார்.
என்கிட்ட பேச வேண்டாம், என்கிட்ட பேச வேண்டாம், என்கிட்ட பேச உங்களுக்கு அனுமதி இல்லை.
என்கிட்ட பேசக்கூடாது, வெளியே போங்க, வெளியே போங்க. கூட்டத்தில் எடுக்கக்கூடாது.
என்கிட்ட பேச உங்களுக்கு அனுமதி இல்லை.
நீங்க எப்படி எடுத்தீங்கன்னா எடுக்கக்கூடாது. தயவு செய்து வெளியே போங்க.
என்கிட்ட பேச உங்களுக்கு அனுமதி இல்லை.
ஏங்க யார்கிட்ட அனுமதி இல்லை?
என்கிட்ட பேச நீங்கள் அங்கே போய் பேசுங்க, கமிஷனர்கிட்ட பேசுங்க.
ஏங்க மன்றத்துல இல்லைங்க. மன்றத்தில் யார்கிட்ட பேசணும்? யார்கிட்ட பேசணும்? கமிஷனர் சார் சொல்றேன் சார், வெளியே போக சொல்லுங்க சார், வெளியே போக சொல்லுங்க சார்.
அனுமதி இல்லாம உள்ள வரக்கூடாது.
என்ன சார் அர்த்தம்? எடுக்கக்கூடாது.